இது முறை இல்ல. நோன்போடைய ஆதாபுகள் இது இல்ல. நோன்போடைய ஆதாபுகள் இது இல்ல. இது முறை இல்ல. நோன்போடைய ஆதாபுகள் இது இல்ல. நோன்போடைய ஆதாபுகள் இது இல்ல. உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க ஜி, உட்காருங்க. ஏங்க உட்காருங்க.
துவா ஓத போறாங்க, கொஞ்சம் தயவு செய்து உட்காருங்க.
மா போங்கம்மா, நீங்க எப்படி உள்ள வந்தீங்கன்னே தெரியல, போங்க அப்படி வாங்க.
போங்க அப்படி. நவுரு நவுருங்க அப்படி நவுரு.
அம்மா லேடிஸ் ஏரியா Shoe போட்டு வந்திருக்கீங்க. முன்னாடி சொன்னதான் இப்பயும் சொல்றேன், நீங்க பொறுமையா இருந்தா ஒவ்வொருத்தருக்கும் அண்ணனுடைய கையால அந்த கிஃப்ட் கொடுக்கப்படும்.
பைய வச்சுட்டு வாங்க. யாரும் ஏஞ்சி வராதீங்க, உட்காருங்க தயவு செய்து.
ஆஃப் ஆயிடுச்சு. ஓகே ஓகே, இருக்கு இருக்கு. ஓகே ஓகே, பாருங்க, எல்லாம் உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க, உட்காருங்க,
துவா துவா ஓத போறாங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. துவா ஓத போறாங்க, கொஞ்சம் தயவு செய்து அமைதியா இருங்க.
உட்காரு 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 உட்காருங்க. நம்மளுடைய உணர்வை புரிந்து அண்ணன் நம்மளுக்காக இங்க வந்திருக்காங்க. அண்ணன் வந்தது நம்மளுடைய உணர்வை புரிஞ்சுதான் வந்திருக்காங்க. தயவு செஞ்சு யாரும் எந்திரிச்சு வர வேண்டாம், அவங்க அவங்க இடத்துல உட்காருங்க. யாரும் எந்திரிச்சு வர வேண்டாம், அவங்க அவங்க இடத்துல உட்காருங்க. பேரிகேட்ஸ் பேரிகேட்ஸ், தயவு செஞ்சு உட்காருங்க. சீட் உட்காருங்க, உட்காருங்க, அவசரப்படாதீங்க, உட்காருங்க. செக்யூரிட்டி ஏ உட்காருங்க. இப்பதான் நான் அவ்வளவு சொல்லியும் இந்த பாருங்க, இது முறை இல்ல. நோன்போடைய ஆதாபுகள் இது இல்ல. நோன்போடைய ஆதாபுகள் இது இல்ல. உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க ஜி, உட்காருங்க. ஏங்க உட்காருங்க ஜி. இந்த பாருங்க, நோன்போடைய ஆதாபுகளை நீங்க கெடு. செக்.
தயவு செய்து துவா ஓத போறாங்க, கொஞ்சம் தயவு செய்து உட்காருங்க. நானா இப்படி வாங்க, நானா இப்படி வாங்க. சார் சார் ப்ளீஸ் இப்படி வாங்க,
ப்ளீஸ் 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 ப்ளீஸ்
இப்படி வாங்க.
நில்லுங்க நில்லுங்க, உள்ள வந்துடுங்க.
அப்படியே அப்படியே போங்க,
ஏங்க உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
போங்க, போ, அப்படி வா, இப்படி உட்காருங்க,
ஜி உட்காருங்க, இது பாருங்க, உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க. பை மணி முடியல,
இப்படி வா. நீ ஏன் இப்படி வர? இப்படி வா, இப்படி வா.
நோம்பு. உட்காருங்க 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 ப்ளீஸ்.
வாலண்டியர்ஸ் எல்லாம் இப்படி போங்க.
என்ன பாய் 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 உட்காருங்க உட்காருங்க. போங்க பாய், வெளியே போங்க பாய்.
அமீன் அப்படி போ.
என்ன பாய் இது?
அமீன் நானா உட்காருங்க. நானா நானா உட்காருங்க. வாலண்டியர்ஸ் எல்லாம் அப்படியே போங்க. வாலண்டியர் எப்பா போ, அப்படி
மா போங்கம்மா, நீங்க எப்படி உள்ள வந்தீங்கன்னே தெரியல, போங்க அப்படி வாங்க.
போங்க, அப்படி நவரு நவரு நவருங்க, அப்படி நவரு.
அம்மா லேடிஸ் ஏரியா Shoe போட்டு வந்திருக்கீங்க,
பாக்கெட்ல விசில்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமாஸ் பண்ற இடமா அதெல்லாம்? தயவு செஞ்சு அப்படி போங்கம்மா.
நோன்புடைய நிகழ்வு ஆரம்பிக்க இருப்பதால் அனைவரும் அமைதி காத்தருளுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன்.
என்னங்க வாலண்டியர் நீங்களே அப்படி செய்யலாமா? போங்க.
இப்பொழுது.